இந்த தன்னை உணர்தல்ன்ற போது இப்போ நீங்க தாங்க உண்மை, நான் தாங்க உண்மை. நான் தூக்கத்திலிருந்து விழித்த போதுதான் இந்த உலகம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். தூக்கத்தில் இருக்கும்போது இந்த உலகம்லாம் தெரியாது. அப்போ இந்த உலகம் என்ன, நான் என்ன என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் முழித்த பிறகு நான் தான் அனைத்தையும் பார்க்கிறேன். நான் தான் சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்க்கிறேன். அதனால் நான் என்பது மட்டும் உண்மை, மற்றதெல்லாம் என்னை சுற்றி நடக்கும் பிம்பங்கள். இப்போ இந்த நான் என்பது இந்த பிம்பங்களை பற்றி கொண்டு நடந்துட்டு இருக்கிறதுனால தான் நாம ஞானமற்ற தன்மையில இருக்கோம்னு சொல்றோம். ஆனா நான் தான் அனைத்தையும் பிரதிபலிக்கிறேன். ஆனால் இது வெறும் வெளியே பார்க்கிற விஷயம்லாம் பிரதிபலிப்பு மட்டும்தான். நான் என்பதுதான் நிஜம்னு புரிஞ்சு கொள்றது தாங்க ஞானம். இதுதாங்க ஞானம். இந்த ஞானத்தில் ஏன் நாம் வர வேண்டும் என்றால், நமக்கு இது நாடகம், நாம இதில் இருக்க பொழுதில்ல இருக்க போறதில்ல, நாம நிரந்தரமானவர்கள், அழிவில்லாதவர்கள்ன்ற உண்மையை நாம புரிஞ்சுக்கிட்ட பிறகு பிரபஞ்சம் நம்மளை டேக் ஓவர் பண்ணிக்கும்.